Hello மக்களே, எல்லோருக்கும் வணக்கம். பல ஆண்டுகளா இந்த பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கு. என்னன்னு கேக்குறீங்களா? அதாங்க அந்த பிரச்சனை தான். எந்த பிரச்சனைப்பா? அந்த பிரச்சனை தாங்க.
விஷயம் தெரியுமா? சொல்லாம எப்படி தெரியும்?
சரி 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 நானே சொல்றேன். கோழி, ஆடு, மாடு, பன்னி, பறவை இதையெல்லாம் வெட்டி திங்காதீங்க. அதையெல்லாம் ஒரு உயிர், ஒரு உயிரை கொன்று திங்காதீங்க. அது பெரும் பாவம். நமக்கு வலிக்கிற மாதிரி தான் அதுக்கும் வலிக்கும் அப்படின்னு ஒரு பக்கம் ஒரு கும்பல் கத்திக்கிட்டு இருக்க, அதை சாதாரணமாக லெஃப்ட் ஹேண்டில் ஹேண்டில் பண்ணுற மாதிரி, அப்போ செடி மட்டும் உயிர் இல்லையா, அதை மட்டும் நீங்கள் வெட்டி கொன்னு சாப்பிட்றீங்களே அது தப்பு இல்லையா அப்படின்னு இந்த நான்வெஜ் குரூப்ஸ் கேட்கும் போதெல்லாம் இந்த வெஜிடேரியன்ஸ் படுற பாடு இருக்கே.
Come on, come on, tell me, tell me, tell me, tell me, tell me, சொல்லு. ஏய், வார்த்தை வரலையா? பிச்சு கிச்சாடி, பிச்சு கிச்சாடி கேக்குறேன். ஏய், tell me, tell me, come on, come on, I say. சொல்லுடி, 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 சொல்லுடி.
தெரியாம சொல்லிட்டேன் சாமி.
அது
வாழ்க்கை இப்படியே போயிடுமா சார்?
இது வரைக்கும் இதான் நடந்திருக்கு. ஆனா இன்னைக்கு இன்னைக்கு அப்படி நடக்காது.
சரி, இப்போ நாம சில உண்மையான ஃபேக்ட்ஸை பார்க்க போகிறோம். தான் தோன்றித்தனமாக ஏதோ நானே எழுதி உங்ககிட்ட ஒப்பிக்க போகிறதும் இல்லை, மண்டபத்தில் யாரோ எழுதி கொடுத்ததை உங்ககிட்ட சொல்லவும் நான் இங்கே வரலை. ஒரு சுத்த ஞானி சொன்ன ஃபேக்ட்ஸை நாம் இங்கே பார்க்க போகிறோம்.
மரம், புல், நெல் முதலான தாவரங்களும் உயிராகவே சொல்லப்படுகின்றனவே. அவைகளை இம்சை செய்து ஆகாரமாகக் கொண்டால் அவை தாமச ஆகாரமல்லவோ? அதனால் வந்த சந்தோஷம் அசுத்த மனோகரண சந்தோஷமல்லவோ?
மரம், புல், நெல் முதலான ஜீவர்கள் பரிசமென்கிற ஓரறிவையுடைய ஜீவர்களாதலாலும் அவ்வுடம்பில் ஜீவ விளக்கம் ஒரு சார் விளங்குதலாலும் அவ்வுயிர்கள் தோன்றும் வித்துக்களும் மற்ற வித்துக்கள் போல் சடங்களாலும் அவ்வித்துக்களை நாமே விதைத்து உயிர் விளைவு செய்யக்கூடுமாதலாலும் அவ்வுயிர்களை வேறு செய்யாமல் அவ்வுயிர்களினிடத்து உயிரில்லாமல் உயிர் தோன்றற்கிடமான சடங்களாகத் தோன்றிய வித்துக்களையும் காய்களையும் கனிகளையும் பூக்களையும் தழைகளையும் ஆகாரங்களாகக் கொள்வதேயன்றி அவ்வுயிருள்ள முதல்களை ஆகாரமாகக் கொள்ளாதபடியாலும் அவைகளில் வித்து காய் கனி முதலானவை கொள்ளும்போது சுக்கிலம், நகம், ரோமம் முதலியவைகளை வாங்கும்போது இம்சை உண்டாகாமை போல இம்சை உண்டாகாதபடியாலும் தாவர வர்க்கங்களுக்கு மன முதலான அந்த கரணங்கள் விருத்தியில்லாதபடியாலும் அது உயிர்கொலையுமல்ல, துன்பம் உண்டு பண்ணுவதுமல்ல. அதனால் அது ஜீவகாருண்ய விரோதமாகாது. அந்த ஆகாரத்தால் வந்த சந்தோஷமும் ஜீவ விளக்க சகிதமான கடவுள் விளக்கமே யாகுமென்று அறிய வேண்டும்.
இதுல என்ன சொல்றாங்கன்னா, மரம், புல், நெல் முதலான உயிர்கள் எல்லாமே ஓர் அறிவு உடைய ஜீவர்கள் அல்லது உயிர்கள். அந்த உயிர் தோன்றுவதற்கு காரணமாய் இருக்கக்கூடிய விதைகளும் மற்ற விதைகள் போல் சடம், அதாவது உயிரற்ற பொருள் என்று அர்த்தம். அந்த விதைகளை நாமே உயிர் விளைவிக்க செய்யறதுனாலையும் அந்த உயிருள்ள செடி அல்லது மரத்தில் வருகின்ற உயிரற்ற அல்லது ஜடப்பொருளான விதைகளையும் காய்களையும் பழங்களையும் பூக்களையும் தழைகளையும் உணவாக எடுத்துக்கொள்ளலாமே தவிர அந்த உயிர் தோன்றுவதற்கு காரணமாக உள்ள முளைகளை சாப்பிடக்கூடாது. ஆனால் அந்த முளைகளில் இருந்து அல்லது செடிகளில் இருந்து வரக்கூடிய காய், கனி, விதைகள், பழங்கள், தழைகள் முதலானவைகளை உண்ணலாம். சரிப்பா, இந்த காய், கனி, தழைகள் இது எல்லாம் நம்ம வெட்டும் போது பிடுங்கும் போதும் அதுக்கு வலிக்காதா அப்படின்னு இப்ப நீங்க கேட்கணும். அதாவது நமது மனித உடலில் வெளியேறுகின்ற சுக்கிலம், அதாவது விந்தணுக்கள் வெளியேறும் பொழுதும், நகம், ரோமம், அதாவது முடி இது போன்றவைகளை வெட்டும் போதும் எப்படி வலிக்காமல், அதாவது இம்சை உண்டாகாமல் இருக்கின்றதோ அதே போல தாவரங்களுக்கு மனம் முதலான அந்த கரணங்கள் விருத்தி இல்லாததால், அதாவது மனசு போன்றவைகள் இயற்கையிலே தோன்றாததால் அது உயிர் கொலையும் அல்ல, அது துன்பம் உண்டு பண்ணுவதும் அல்ல. அதனால அது ஜீவகாருண்யம் விரோதம் ஆகாது. அந்த உணவனால வர சந்தோஷமும் ஜீவ விளக்க சகிதமான கடவுள் விளக்கமே என்று அறிய வேண்டும். இது கொலையும் அல்ல, இது ஜீவகாருண்யத்திற்கு எதிரானதும் அல்ல. இந்த உணவை நாம் சாப்பிடுவதனால் வருகின்ற சந்தோஷமும் கடவுள் விளக்கமே என்று அறிய வேண்டும் என்று தெளிவாக சொல்லியிருக்காரு நம்ம வள்ளலார்.
மரம் முதலிய தாவரங்களில் தோன்றிய வித்துக்களை இனி உயிர் ஏறுதற்கிடமாகிய சடங்கள் என்பது எப்படி?
வித்துக்களில் ஜீவன் இருந்தால் நிலத்தில் விதையா முன்னமே விளைய வேண்டும். நிலத்தில் விதைத்த காலத்தும் சில வித்துக்கள் விளையாமலே இருக்கின்றன. அன்றியும் வித்தென்பது காரணம். இந்த காரணம் உடம்பு தோன்றுவதற்கே என்று சிறு பிள்ளைகளாலும் அறியப்படும். அன்றி உயிர் நித்தியம், உடம்பு அனித்தியம். நித்தியமான உயிர் காரணம் வேண்டாது, அனித்தியமாகிய உடம்பே காரணம் வேண்டும். ஆகலில் வித்துக்களைச் சடமென்று அறிய வேண்டும்.
இதை படிக்கும்போதே சிலருக்கு புரிந்திருக்கும். ரொம்ப சிம்பிள் தான். விதையில இயற்கையாகவே உயிர் இருந்துச்சுன்னா நாம் அதை நிலத்துல விளை வைப்பதற்கு முன்னரே அது விளைய வேண்டும். ஆனா நம்ம விளை வைக்கிறதுக்கு முன்னாடி அது விளையிறது கிடையாது. அதே போல இந்த விதை என்பது காரணப்பொருள். அந்த விதைகளால் தோன்றும் உடம்பு, அதாவது அந்த மரம் செடிகளில் கிளைகள், பழங்கள், விதைகள் தோன்றுவதற்கான காரண பொருளா இந்த விதைகள் இருக்குது. இந்த விதை என்பது ஜடப்பொருளான பழங்கள், காய்கறிகள், தழைகள் தோற்றுவிப்பதற்காகவே உள்ள காரண பொருள், அதாவது சோர்ஸ் அப்படின்னு ஆங்கிலத்துல சொல்லலாம். இது சின்ன குழந்தைங்களுக்கு கூட தெரியும்னு சொல்றாரு வள்ளலார். இங்க உயிர் என்பது நித்தியம், அதில் தோன்றக்கூடிய உடம்பு என்பது அனித்தியம். இந்த அனித்தியமான உடம்பை நாம் உண்ணலாம். அந்த அனித்தியமான உடம்பு என்பது உயிரற்ற பழங்கள், தழைகள், காய்கறிகள் ஆகும். விதை என்பது சடம் என்று அறிய வேண்டும். அதாவது விதைகள் என்பது நாம் முளைவதற்கு முன்னர் ஜடப்பொருள் என்று அறிய வேண்டும் அப்படின்னு வள்ளலார் தெளிவா கூறியிருக்காரு. இந்த விதையில எப்படி ஆன்மா ஏறி அது உயிராகுது? வாங்க பார்ப்போம்.
வித்துக்களினிடத்து ஆன்மாக்கள் ஏறுவது எப்படி?
நிலத்திற் கலந்த வித்திற்கு நீர்விடில் அந்த நீரின் வழியாக கடவுள் அருள் நியதியின்படி ஆன்மாக்கள் அணுத்தேகத்தோடு கூடி நிலத்திற் சென்று அந்நிலத்தின் பக்குவ சக்தியோடு கலந்து வித்துக்களினிடமாகச் செல்கின்றனவென்று அறிய வேண்டும்.
நிலத்துல இருக்கிற விதைக்கு நீர் பாய்ச்சும் போது அந்த நீர் வழியாக கடவுள் அருள் நிதியின்படி ஆன்மாக்கள் அணுதேகத்தோடு கூடி நிலத்தில் சென்று அந்நிலத்தோட பக்குவ சக்தியோடு கலந்து விதைகளிடமாக செல்கின்றன என்று அறிய வேண்டும்னு வள்ளலார் சொல்றாரு. இங்க கடவுள் அருள் நிதியின்படின்னு சொல்றது என்பது நமது அறிவினால் சிந்திக்க முடியாத அல்லது மனிதனின் அறிவுக்கு அப்பாற்பட்ட ஒரு சக்தி என்று வைத்துக் கொள்ளலாம். என்னப்பா உங்களுக்கு தெரியாத விளக்க முடியாத ஒரு விஷயத்த உடனே கடவுள்னு சொல்லிடுவீங்களே அப்படின்னு நீங்க கேட்கலாம். ஏன் நம் அறிவியலே மனிதனால் கண்டுபிடிக்கப்படாத அல்லது விளக்கப்படாத விஷயங்களுக்குமே கடவுள் என்ற கோட்பாடை தான் எடுத்துக்குது. எக்ஸாம்பிளுக்கு ஹிக்ஸ் போசான் பார்ட்டிகலுக்கு நிக்நேமா காட் பார்ட்டிகல்னு தான் விஞ்ஞானிகள் பேர் சூட்டியிருக்காங்க. அப்போ அதை காட் பார்ட்டிகல்னு ஏத்துக்கக்கூடிய நாம இதை ஏன் ஏத்துக்க மறுக்கிறோம்? இப்போ இந்த செக்மெண்ட்ல அணுக்கள், அதாவது ஆன்மாக்கள் எப்படி விதைக்குள்ள சென்று அந்த செடி எப்படி முளைவிடுத்து அல்லது உயிர் பெறுதுன்னு இதுல நாம தெரிஞ்சுக்கிட்டோம்.
முளைகளையே பிடுங்கப்படாதென்று சிலர் சொல்லுகின்றார்கள். வித்து, காய், இலை முதலியவைகளை புசிக்கலாம் என்று சொல்வது எப்படி?
வித்து நிலத்திற் படிந்த பின் நீர் வழியாக ஆன்மாவானது சென்று பக்குவ சக்தியிற் கலந்து வித்திலேறி முளைத்தபடியால் முளையானது வித்து காய் முதலியவைகளைப் போலச் சடமல்ல. ஆகலால் முளைகளைப் பிடுங்கப்படாதென்பது உண்மை என்றறிய வேண்டும்.
ஏற்கனவே நம்ம பார்த்த மாதிரி விதை நிலத்துல படிந்த பிறகு நீர் வழியாக ஆன்மா சென்று பக்குவ சக்தியோடு கலந்து விதையிலேயே ஏறி முளைத்தபடியால் விதை தற்போது முளையாகிவிட்டது. காய்கனி தழைகள் போல ஜடப்பொருள் அல்ல. அதனால முளைகளை பிடுங்குவதென்பது உயிர்கொலை என்ற உண்மை அறிய வேண்டும் என்கிறார் வள்ளலார். அதாவது முளைச்செடிகளை நாம் பிடுங்குவது என்பது உயிர்கொலைதான். அதன் மேல் இருக்கக்கூடிய காய்கனிகள், இலைத்தழைகள் போன்ற ஜடப்பொருளை நாம் பிடுங்கும் போது அது உயிர்கொலை ஆகாது. அதனை தாராளமாக புசிக்கலாம் அல்லது சமைத்து உண்ணலாம் என்று கூறுகிறார் வள்ளலார்.
வித்து, காய், கனி முதலியவற்றில் உயிர்கொலை இல்லாவிடினும் நகம், ரோமம், சுக்கிலம் முதலியவற்றில் இருக்கின்ற அசுத்தமாவதில்லையோ?
தத்துவ விருத்தியும் தாது விருத்தியும் இல்லாதபடியால் அசுத்தமும் இல்லை. ஆகலில் மரம், புல், நெல் முதலியவைகளின் வித்து, காய், கனி, தழை முதலியவற்றை புசிப்பது ஜீவகாருண்ய விரோதமல்ல என்றறிய வேண்டும்.
சரிப்பா, நீ ஏற்கனவே எடுத்துக்காட்டுக்கு சொன்ன மாதிரி மனுஷனுடைய நகம், முடி, சுக்கிலம், அதாவது விந்து இது போன்ற வழி இல்லாமல் விரயமாக கூடியதை எப்படி பார்த்தாலும் அசுத்தமானது தானே. அதை எடுத்துக்காட்டா நீ செடி மரங்களுக்கு சொல்லும் போது இந்த காய்கனிகளும் மனுஷனிடையே விரயமாகக்கூடிய விந்து, நகம், முடி போல அசுத்தமானது தானே, அதை எப்படி நாங்கள் உண்ணுவது என்று ஒரு கேள்வி எழலாம். இந்த இடத்துல தத்துவ விருத்தி தாது விருத்தி இல்லாத காய்கனிகளை நாம் சாப்பிடலாம் என்று வள்ளலார் சொல்லியிருக்காரு. அது அசுத்தமும் இல்லை. தத்துவ விருத்தி தாது விருத்தினா என்ன என்பதை இப்போ ஒரு எடுத்துக்காட்டு மூலமா பார்க்கலாம். முருங்கைக்காய் நமக்கு தெரியும். அந்த முருங்கைக்காய் பிஞ்சாகி முத்தின பிறகு ஒரு கட்டத்துல அது காஞ்சி வெடிச்சு அதனில் இருக்கும் விதை கீழே விழுந்து முளைப்பதற்கு தயாராகிவிடும். அது முத்துவதற்கு முன்னால் அடையும் வளர்ச்சி தான் தாது விருத்தி மற்றும் தத்துவ விருத்தி. இந்த இரண்டும் அடைவதற்கு முன்னால் இருப்பதுதான் பிஞ்சு காய்கள் மற்றும் கனிகள். ஏன் முத்தின பிறகு அதனை உண்ணக்கூடாது என்றால் அது அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு தயாராகிவிட்டது, அதாவது விதைக்கு தயாராகிவிட்டது. விதை என்பது கீழே விழுந்தால் அதில் ஆன்மா ஏறத்தகும். அதனால அந்த காய்கனிகளை விதை முத்தும் வரையில் விட்டுவிட்டு அதை அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு வரும்போது அதனை நாம் தடை செய்து உண்பதென்பது உயிர் கொலைக்கு சமம். அதனால முடிந்தவரை முத்தின காய்கனிகளை சாப்பிட வேண்டாம். இப்படியாக சரியான முறையில் நாம் புசித்து வந்தால் அது ஜீவகாருண்யம் விரோதம் அல்ல என்று சிதம்பரம் ராமலிங்கம் எனும் திருவருட்பிரகாச வள்ளலார் இவ்வளவு தெளிவான அற்புதமான ஒரு இயற்கை உண்மை கடவுள் விளக்கத்தை நமக்கு அளித்துள்ளார். அதனால மாமிச பிரியர்களே, இனியும் உயிர்களை வதை செய்து புசிக்காதீர்கள். ரொம்ப தூய தமிழ்ல பேசுறனோ? இப்பெல்லாம் ரொம்ப தூய தமிழ்ல பேசினாலே இளிச்சவாயன்னு சொல்றாங்க. இந்த காணொளி யார் மனதையும் புண்படுத்துவதற்காக அல்ல. நம்மிடையே ஓடி ஆடி திரிந்து வாழும் ஐந்தறிவு குழந்தைகளை தயவு செய்து இனியும் கொன்று உண்ணாதீர்கள். அது மிகப்பெரிய பாவம். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. மிக்க நன்றி. இந்த காணொலியை பார்க்கும் அனைவருக்குமே ஒரு கேள்வி எழுந்திருக்கலாம். இவ்வளவு பக்குவமாக பல விதிகளுக்கு உட்பட்டுதான் இந்த காய்கனி தழைகளை நாம் உண்ண வேண்டுமா? ஆம். சுத்த சன்மார்க்க நெறியை பின்பற்றும் ஒவ்வொரு மனிதனும் சுத்த சன்மார்க்க அடிப்படை நெறியான புலைக்கொலையை தவிர்த்து வாழ வேண்டும். இங்கு எல்லாமே உயிர்தான். இங்கு உயிரை கொல்லாமல் அவற்றால் தோற்றுவிக்கப்பட்ட அந்த உயிருக்கு இம்சை நேரிடாத ஜடப்பொருள்களை நாம் உண்ண வேண்டுமே தவிர அந்த உயிரை அல்ல. இதையெல்லாம் நாம் ஏன் பின்பற்ற வேண்டும் என்றால், சமரச சுத்த சன்மார்க்க முக்கிய லட்சியமே மரணம் இல்லாத பேரின்ப பெருவாழ்வை அடைவதுதான். அதாவது இறைவன் என்று நாம் கூறக்கூடிய பேரறிவுடன் இரண்டர கலப்பதே ஆகும். அந்த சுத்த பிரகாசத்துடன் சிற்றணுவாகிய நமது ஆன்மா என்னும் கோடி சூரிய பிரகாசம் இரண்டர கலக்கும் பொழுது எந்த ஒரு ஜீவகாருண்ய விரோத செயல்களிலும் நாம் ஈடுபட்டிருக்க கூடாது. அப்போதே இது சாத்தியம்.
Hello police police ஐயோ.